வணக்கம் மகளே. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, Pamban Balaத்தில் வந்து தண்ணி கொஞ்சம் இப்போ வந்து கலக்காக இருக்குது. கலக்குன்னா வந்து தண்ணி கொஞ்சம் தெளிவில்லாமல் இருந்துச்சு. அப்போ வந்து நண்பர் ஒரு ஆள் பார்த்தா அதுக்கு இந்த தெளிவு இல்லாத இடத்துல கூட ஒரு கிளி மீனை ஒரு பார்த்துட்டாப்புல. அந்த கிளி மீனை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி வந்து இப்போ வந்து தூண்டில் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ கிளி மீன் நாங்கள் பிடிக்கிறதுக்கு வந்து என்ன யூஸ் பண்ணுவோம்னா, அதாவது இறால் வகையை சேர்ந்ததில் சின்ன கூனி மீன் தான் யூஸ் பண்ணுவோம். அதாவது சின்ன இறால். அது வந்து என்ன செய்வோம்னா வந்து சின்ன சின்னதாக பிச்சு முதல்ல அது போடுவோம். தண்ணியில் போடக்குள்ளே அதோடைய ஸ்மெல்லு அந்த வாடைக்கு வந்து அந்த மீன் வந்துடும். நாங்கள் எந்த இடத்துல அந்த இறாலை கீழே போடுறோமோ அந்த இடத்துல வந்து அந்த மீன் வந்து அந்த இறாலை தின்னுட்டு நிற்கும். அதுக்கடுத்து நாங்கள் வந்து தூண்டி இழக்குவோம். இப்போ நண்பர் வந்து ஒரே நரம்பில் ரெண்டு தூண்டி கட்டியிருக்காரு. எதுக்குன்னா சின்ன மீன்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு தூண்டியில் அந்த கிளி மீன் பிடிச்சிரும் அந்த ஒரு நம்பிக்கையில் தான் வந்து ரெண்டு தூண்டி நாங்கள் வந்து கட்டி வைக்கிறது. இப்போ நண்பர் ஒரு ஆள் இறக்கிட்டு இருக்காரு பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ரெண்டு இறையுமே ஆடிட்டு இருக்கு பாருங்க. ஆனால் தண்ணி அந்த அளவுக்கு தெளிவு இல்லை. ஆனால் மீன் எப்படி நாங்கள் கண்டுபிடிப்போம்னா, கையிலிருந்து அந்த நரம்பை, அதாவது அந்த நூலை இழுத்துக்கிட்டு போகும். இழுத்துட்டு போகக்குள்ளே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ ஒரு மீன் பிடிச்சிருச்சு பாருங்கள். இது தூக்கக்குள்ளே என்னால் எடுக்க முடியல. ஆனால் வந்து மேலே தூக்கி போட்டோன்னே எடுத்தேன். இந்த மீன் எவ்வளோ வெயிட் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். இது கிளி மீன் உங்கள் ஊர்களில் கிடைக்குதா, என்ன விலை போகும் அது பாருங்கள். அடுத்து எனக்கு நான் வந்து தூண்டில் வந்து வீசக்குள்ளே ஒரு பாறை ஒன்று பிடிச்சி, ஆனால் நான் வந்து அதை வீடியோ எடுக்க முடியலை. அது மேலே தூக்கி போட்டு தான் என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. நம்ம சேனலில் கடல் சம்மந்தப்பட்ட வீடியோ ஃபுல்லாக போடுறோம். மறந்து நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you மக்களே.